வந்து இப்போ ஒரு 6 லட்சம் ரூபாய் பெறுவாங்க gift வந்து கிடைச்சிருக்கேன்.
அந்த 30 பேருக்கு நீ நன்றி சொல்லணும். ஏன் சொல்லுவாப்பா?
ஓ, மிகப்பெரிய நன்றி. கால் நிலத்துல முட்டுது இல்லை, பம்பரை மேல பல்லு கொஞ்சம் கடிப்படாதானே
அப்படியே பம்பரம் மாதிரி சுத்தம் பண்ணிக்கிட்டான். அம்மா மாட்ட ஒரு நாளும் சும்மா ஆண்டு விட்டுறாத.
சொல்லி
என்ன வருதோ மனமாண்டு செய்யும்.
எல்லாரும் கைவிடைக்க தான் செய்து
செஞ்சு பார்த்துருவாங்க. அப்படியே சொர்க்கமே என்றால் ஒரு ரூபா காசு கூட நாங்க செலவழிக்கல. அது மூலமா வந்து எங்களை உண்மைக்குமே கனவுல கூட வந்து நான் நினைக்கல.
கண்ணாடியே.
6 லட்சம் பெறுமதிக்கு இது ஒரு வகையால. வணக்கம்
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டை முத்தத்தில் வந்துட்டு இருக்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் இந்த காணொலியில வந்துட்டு என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு சொல்லி செல்லக்கிளியை பார்க்க தான் தெரியும். என்னங்க
என்ன பார்க்க போறோம்னு எனக்கு விளங்கு இல்லை. பலகாரம் மாதிரி கிடக்கு.
பலகாரம் மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. உண்மைக்கு வந்துட்டு இன்றைய காணொலியில வந்துட்டு ஒரு நாங்கள் இந்த பாக்ஸுக்கு போறாக்கு முன்னே ஒரு கதையை சொல்லுவோமே. நாங்கள் இந்த கதையை சம்பந்தமான ஒரு விளக்கத்தை சொல்லுவோமே.
ஓ, அதுதான் விளங்குன்னு சொல்லு விஷயத்து. என்ன
அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு கிழமைக்கு முன்னம் வந்துட்டு ஒரு ஆப் வந்துட்டு புதுசா வந்து தெரியாது, அந்த தெமு ஆப்னு சொல்லி ஒரு ஆர்டர் பண்றோம். ஆன்லைன்ல வந்துட்டு ஆர்டர் பண்ணி சாமான்கள் வந்து எடுக்கிறது. அப்படியான ஆப் வந்துட்டு ரன் ஆகி கொண்டு இருக்குது. இப்போவுமே வந்து ரன் ஆகி கொண்டு இருக்குது. அந்த இது நிலைமையில வந்துட்டு அப்ப நான் வந்துட்டு வீட்டை இருக்கிறேன். எனக்கு அனிதா ஓடியோன்னு சொன்னா, எப்படி ஃப்ரீயா வந்துட்டு கெப் குடிக்கணுமாமடா வாடா வேண்டுவோம்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், என்ன எங்கெல்லாம் போய் வேண்டுறேன்னு சொல்லி சொன்னா, இந்த போனுல நீ இதை செஞ்சு போட்டு 3 சாமான் விதமா அதை கொடுத்தீங்கன்னு சொன்னா உனக்கு மூன்றும் கிடைக்குமெண்டு.
மூணு சாமான என்ன?
மூணு அதுல கணக்கு சாமான் போன் சரி, அல்ட்ரா போன், ஐபோன், மற்றது தெரியாது, டிவிஎல், அது நிறைய கிடக்குது.
ம். அப்ப நீங்கள் என்ன திசை நீங்கள்?
நான் அப்ப சரின்னு சொல்லி போட்டு அனிதா சொல்றாங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை ஃபர்ஸ்ட். அப்ப வேல் செஞ்ச சொன்னாலும் ஒரு பொடிய ஒரு அக்கா ஆர்டர் பண்ண வாமாவா ஒரு ஹெல்மெட்டாம் ஐபோனாம் எல்லாம் கிட்ட சொன்னா எனக்கு கால் நிலத்துல முட்டுது இல்லை.
ம் ம். அப்போ அப்படியே பம்பரம் மாதிரி சுத்தம் பண்ணிக்கிட்டான்.
கேட்டதுல இருந்து பம்பரை மேல சுத்த தாங்கிடு. அவன் சரின்னு சொல்லி போட்டு நான் இருக்கிறேன். அப்ப இல்ல என் போன்ல வந்து நான் ஆர்டர் பண்ணி போட்டு இருக்க பக்கம் இந்த லிங்கை வந்துட்டு ஒரு வாட்ஸ்அப்ல வந்துட்டு நீங்க அனுப்புங்க யாருக்காச்சும். அப்ப நான் யாருக்கு அனுப்புறேன்னு சொல்லி போட்டு என் போன்ல இருந்து எல்லாருக்குமே அனுப்பியாச்சு, மழை மழை அனுப்பியாச்சு. சரியோ, அனுப்பினா மட்டும்தான் வேலையண்டு இல்லை, அது பூரா நிறைய வேலை கிடக்குது, கடும் வேலை கிடக்கு.
ம் ம். கடும்பேல.
அதுக்கு பிறகுதான் அப்ப அனுப்பினா பிறகு அவன் போன் நாங்க வேண்டி அதை வந்துட்டு நாங்க ஜாயின் பண்ணணும்.
ம் ம்.
அவன் ஆப்பில் ஜாயின் பண்ண நான் போன் இல்லை, வேற போன். அப்ப சரின்னு சொல்லி போட்டு ஒரு போன் ஃபர்ஸ்ட் வந்து அம்மாண்ட போன்ல நான் ஜாயின் பண்ணேன். அதுல வந்துட்டு 100% வந்துட்டு வருவணும். அப்ப எங்க அம்மாண்ட ஜாயின் பண்ணேன்னா 60% வந்து வந்துச்சு. சரின்னு
அப்ப எந்த மணி எடுக்க?
சொல்லி போட்டு அப்ப இன்னும் ஒரு போன் வேணும். அப்ப செல்லக்கிளை போன போன் எடுத்து நான் அதுலயுமே ஜாயின் பண்ணி போட்டு அப்ப அவருக்கு gift வருமென்று நான் அவர்கிட்ட போன்ல இருந்து அனுப்பினான், அவருக்கு வரட்டுமெண்டு.
ம் ம்
வேற அவன் போன்ல வந்துட்டு உடனுக்குடனே செய்யணும், செய்யாட்டி வந்து டைமுக்குள்ள வந்து முடிஞ்சிடும். அப்ப முடிஞ்சிடும் ரீசன்ல நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா, பக்கந்து இவற்றை போன்ல வந்துட்டு அதை செய்யலாம் போயிட்டு நிறைய அவையில் அந்த அனுப்பினாக்கள் வந்துட்டு அதை ஜாயின் பண்ணி செஞ்சால் தான் நிறைய கிடைக்கும்.
ம்
அப்போ சரி ஒன்று என்ன உண்டு இதை வரட்டும் பண்ணிட்டு நான் வீட்டில் செஞ்சு போட்டு இருக்க எனக்கு 70% வந்துச்சுது. சரின்னு சொல்லி அத்தையாக்கண்ண ஜெயராமன் எல்லாட்ட போனை வேண்டி வேண்டி அதை ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி உடனே வந்துட்டு சக்ஸஸ் வந்து வந்துச்சுது. அப்போ சக்ஸஸ் வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா நான் எடுத்த வீட்டில் இதை கொடுத்தேன் நான் லேப்பில் வருமண்டோன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை பெருசா.
ம்.
உண்மைக்கு சவுக்கார கேஸ்ல இருந்து எல்லாம் கிடக்குது.
இதுக்கு சவுக்கார கையடா
அப்போ எனக்கு நம்பிக்கை இல்லை இது வருமான்னு சொல்லி அப்போ உடனே கேட்டுச்சுன்னா அந்த அட்ரஸ் உங்க அந்த அட்ரஸை தாங்கன்னு சொல்லி சரி அந்த அட்ரஸ் கொடுத்தாச்சு.
ம்.
கொடுக்க நான் அதுக்கு பிறகு சொல்லிச்சுன்னா ஆர்டர் பண்ண சொல்லி உங்களுக்கு தேவையான 3 பொருட்களை. அப்போ வந்து நிற்கிது முன்னுக்கு 3 கேமரா போன் ஜொலிச்சுக்கணும், 3 கண்கள் மாதிரி.
ஆமா. ஆ.
அப்போ தெரியாது வீடியோ எடுக்கிறாங்க போன் இல்லை தானே.
ஓ.
அப்போ நான் அல்ட்ரா போன் வந்துட்டு அதில் சாம்சங் கலர்ஸ் அந்த அல்ட்ரா வந்துட்டு அந்த போன் வந்துட்டு அதில் வந்துருந்துச்சு. அதில் வந்து 2 போன் கிடந்தது சரியோ, S25 S24 சொல்லி 2 வகையான போன் இருந்தது.
ம்.
அப்போ நான் சரி தான் போனுன்னுட்டு 2 மலை மலை கொடுத்து போட்டு ஒரு எஃபர்ட்டும் கொடுத்துட்டு ஆர்டரை கொடுத்து விட்டேன்.
ம்.
அப்போ ஆர்டர்லாம் கொடுத்த அப்புறம் எல்லாம் சொல்லிட்டேன் இது கண்டிப்பாக வரும். சில பேர் அத்தியாக்களை சொல்லி இதெல்லாம் சும்மா கதையில ஏமாத்த போகிறாங்க, பேங்க்ல காசு இருந்தெல்லாம் வெட்டி எடுக்க போறாங்க.
அப்ப என்ன ஏமாத்தலையே?
என்ன ஏமாத்த இல்லை. அப்ப நான் மனதை தளர விடாம செஞ்சேன்.
ஆ.
தானும் அந்த
ஆ.
நான் மனதை தளர விடாம செஞ்சேன். நான் ஏதோ ஒரு வகையில ஒன்று கிடைக்கும் தானே என்று செஞ்சு கொண்டிருக்க அத்தாக்கள் இருந்து சில பேர்லாம் சொல்லிச்சுன்னா இது வந்து வேற ஆடா சும்மா ஏமாத்துறாங்க.
ஆமா.
அப்ப நான் அம்முவை பக்கம் கேட்டேன், அம்முண்ட போனதான் எந்த முகம் செய்யணும்னு சொல்லி அம்மு சொல்லி லூஸ் உனக்கு செய்ய இயலாது, தன் அக்கௌண்ட்ல காசு இருந்தாலும் வட்டி எடுத்து போடுவாங்க, காசு இல்லாது. நான் சரி நீ வேணாம்னு சொல்லி போட்டு நான் தனியாக வந்து செஞ்சேன்.
ஆ.
நான் எல்லாரும் போன்லேயும் செஞ்சு போட்டு இருக்க அப்போ அட்ரஸ் எல்லாம் கட்டி எல்லாம் கொடுத்து விட்டேன். நான் ஒரு ரூபா காசுமே வந்து நாங்கள் கையால் கொடுக்கல. ஆனால் எங்களுக்கு வந்து இப்போ ஒரு 6 லட்சம் ரூபா போடுவோம் எனக்கு gift வந்து கிடைச்சிருக்கேன்னு இதுக்காக கிடக்கு.
எங்க இதுக்காக எனக்கு அப்படி தெரியல இதை பார்க்க.
ஓ 6 லட்சம் ரூபா. இதை வந்துட்டு கொஞ்சம் பேரமா தான் இருக்கு பாருங்க,
ஆமா, பாரு, துப்புரவு தூக்க முடியல, இரும்பு போல.
இரும்பு போல கிடக்கும். கடைசியில நான் அந்த விளக்கம் தெரியும் உங்களுக்கு. நான் கடைசியில என்ன மாதிரி ஏமாற்றமோ ஏமாற்றம் இல்லையோன்னு சொல்லி உங்களுக்கு நான் கடைசியில சொல்லுவேன். அப்ப அம்மாட்ட மேல நிலைமை கேட்போம். அம்மாவுக்கு தான் ஓடின்னு சொன்னா நம்ம அப்படி gift எல்லாம் நம்ம நீங்க என்ன நினைச்சீங்க?
நான் நம்பல எங்களுக்கு அப்படி ஒரு gift எங்க வரப்போகுதுன்னு.
அப்ப என்ன நினைச்சீங்க நீங்க?
நான் சும்மா தான் நினைச்சேன்.
சும்மா நினைச்ச நீங்கள். அப்ப நீங்க என்ன நினைச்சீங்க அப்படின்னா?
இதாக எனக்கு தெரியும் சுவரா தருமான்ட்டு அந்த பகுதி.
நீங்க நான் வந்து சொன்னா தானே இப்படி ஃப்ரீயா gift தராங்க, நீங்க என்ன சொன்ன நீங்கள்?
ஆ, என்ன மறந்து போனேன்.
இல்ல ஆனா என்ன ரெண்டு போட்டு
இல்ல மாமா சொன்னது
ஆ, எந்த உலகம் செய்யுது.
எந்த போன செஞ்சு gift எடுத்துட்டான்னு சொல்லி போட்டு செய்ய செய்ய எந்த போன்ல மட்டுமே குறைஞ்சது வந்து ஒரு 30 பேருக்கிட்ட வந்து எனக்கு வந்துட்டு அட் ஆகிருப்பேன்.
ஆ,
அட் ஆகி ஜாயின் பண்ணிருப்பேன். ஜாயின் பண்ணி தான் வந்து எனக்கு கிடைச்சது. அப்ப கிடைச்சதை வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளணும் தானே. இந்த
மக்கள் வந்து மூலம் அந்த 30 பேருக்கு நீ நன்றி சொல்லணும். ஏன் சொல்லுவாப்பா?
ஓ மிகப்பெரிய நன்றி என்ன அது அங்கேயும் தானே கூட
கண்டிப்பா சொல்லுவோம். ஏன்னா உனக்கு இவ்வளவு ஒரு லட்சக்கணக்கான பொறுமதியான பொருள் வந்திருக்குது.
வந்திருக்கண்டேக்க அந்த 30 பேருக்கு நன்றி சொல்லணும்.
6 லட்சம் பார்க்கலாமே இந்த குறைஞ்ச கணக்கு.
6 லட்சம் மற்ற அந்த கிய போட்டு எல்லாமே சேர்த்து ஒரு 6 6.20 இல்லாட்டி 6.10 அப்படி வந்து கணக்கு போடலாம்.
ம்.
வந்து நாங்கள் நினைக்கல இப்படி எல்லாம் பெருமைன்னு சொல்லி. ஆனால் இதுக்கு முன்னமே வந்துட்டு இப்படி ஒரு சிஸ்டம் வந்து வந்தது. ஆனால் நான் அதில் சும்மா செஞ்சு பார்த்துட்டு சரி வரான்னு விட்டுட்டேன். அப்போ நிறைய பேர் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இப்படி அட என்னடா இது என்ன மாதிரி எல்லாம் பெருமோன்னு கேட்க எல்லாம் சொன்னாங்க, இது சும்மா போல இருக்கிறா அது வராதுன்னு சொல்லி.
ஒரு நாளும் சும்மாண்டு விட்டுறாத. நீ என்ன வருதோ மலமலன்னு செய்யப்பார்.
என்னமோ இப்போ செஞ்ச அப்புறம் காசு இருந்தால் பட்டி போடுவாங்க.
ஆ, வட்டாட்ட பரவாயில்லை.
அப்போ சரின்னு சொல்லி போட்டு நான் இருக்கேன். அப்போ இது ஆர்டர்லாம் பண்ணிட்டு இப்போ கடைசியில் யூடியூப்ல வந்து இந்த தெமு ஆப்பை பற்றி அடிச்சு பார்த்தேன். இப்படி வருமோ என்ன மாதிரின்னு இருக்க. சில பேர் சொல்லிச்சுன்னா, சில பேர் சொல்லிச்சுன்னா இது நாங்கள் காசை கட்டி ஆர்டர் பண்ணி, சில பேர் வராதுண்டு,
அதை உழைச்சி பார்த்துட்டு செய்வோம்.
ம் ம்
சில பேர் சொல்லிச்சும் வருமண்டு, சில பேர் சொல்லிச்சுன்னா இது காசை ஃபுல்லாக எடுத்துருவாங்க எல்லாமே வந்து. அப்போ எனக்கு ஒரு பதவி பயமாக கிடந்துச்சு. நான் இப்போ பக்கம் நின்று யோசிச்சுது, ஐஃபோன் வந்து சரி நான் காசு ஆர்டர் பண்ணி விடுவோம் இது வருமண்டு உடனே.
ம் ஓ
அப்போ அந்த பயத்தில் வந்துட்டு ஆர்டர் பண்ணி அதே கலங்கு விஷயம் கிடாக்கு.
நீ என்னதுக்கு ஆர்டர் பண்ணீங்க?
இப்போ அவசரப்படக்கூடாது பக்கண்டு நீங்கள்
இப்போ அவசரப்படக்கூடாது. இது மாத்திரமே இன்னும் கிடக்கு.
எடுத்தோன்னே விழுங்க பார்க்கலாம் மேல.
ஓமன்
அப்போ அப்படி செய்யக்கூடாது. எல்லாம் பொறுமை. நான் வந்து பொறுமையாக தான் செஞ்சேன்னா இப்போ எனக்கு எவ்வளோ லாபம்னு பார்த்தீங்களே.
ம்.
அப்போ வந்துட்டு எல்லா இடம் கதைச்சு பேசி எல்லாம் செஞ்சாச்சு. செஞ்சு இப்போ எனக்கு வந்துட்டு எல்லாம் சக்ஸஸ் ஆகி எனக்கு வந்துட்டு பார்சல் வந்து வந்திருக்கு. அதாவது தெமு ஆப்லேருந்து ஃப்ரீயாக வந்துட்டு எங்களுக்கு ஒரு ஆப் மூலமே நாங்கள் ஒரு ஆப் மூலம் வந்துட்டு ஒரு 3 gift வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த கிஃப்ட்டை தான் வந்து உங்களுக்கு நான் காட்ட போறேன். அதைத்தான் நீங்களுமே வந்துட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்க போது நாங்கள்
பார்க்கக்கூடிய இருக்க எங்க போறீங்க?
ஏனங்க நேற்றையில இந்த அம்மம்மா நீங்கள் அம்மா எல்லாம் இதையே பார்த்தோம். நீங்க அதுல இருந்து
ஒரு விருப்பம் தானே, எப்ப உடைச்சு எடுக்க போறாங்க.
சுழட்டி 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 இப்படி இப்படி பார்வையிடுது. வீட்டு வந்து எல்லாருமே இதுல வந்து ஓடர்ல இருந்து வந்துட்டேன்னு சொன்னதுக்காண்டி இங்க எடுத்து சின்ன ஓட்டம் கிடக்கு.
யார் வந்தால்
இப்படி இப்படி பாக்கிறேன், இப்படி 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 தான் பாக்கிறேன். அதுக்கு என்ன கிடக்குண்டு.
பார்த்தாலும் விளங்கல பின்ன.
அப்போ இன்றைக்கு நீங்க ஒரு இடம் போவோம் இல்லையானே, இதை பார்க்கணும்னு சொல்லி ஒரு இடமே வந்து போகல.
இதை பார்க்கணும்னா எங்க போகணும்?
இதுக்கு தான் வந்துட்டு 6 லட்சம் ரூபாய் பெருமையான gift வந்து இருக்குது.
ஒன்றும் போகல. என்ன உண்மை?
அது நம்பலையா அப்ப இவர் என்ன?
ஆ சரி சரி.
அப்போ வந்துட்டு 6 லட்சம் பெருமையான gift இருக்கு. அதை நாங்கள் உடைச்சு பார்ப்போம். என்ன என்ன உடைக்கிறாக்கு முன்ன சொல்லாக்காரன் பஸ் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எங்களை வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்குமே வந்துட்டு ஒரு வகையில பிரயோசனமா இருக்கும்.
ஓ
அதை விட வந்து நீங்களுமே யாராச்சும் இந்த தெமு ஆப்பை பற்றிய லிங்குகள் அனுப்பி செஞ்சா கொண்டா நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணா கண்டிப்பா வந்துட்டு கிடைக்குமே. என்ன முயற்சி செஞ்சா ஒரு பலன் ஒன்று கிடைக்குமே. நாங்க
கண்டிப்பா உங்களவு உடைச்சிருக்கிறாக்கு கொஞ்ச நேரத்துக்கு
இல்லை இதெல்லாம் கிடைச்சாலும் பின்ன இவ்வளோ பெரிய gift வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்குன்றது அது பெரிய ஒரு விஷயம் தான். அப்ப இது வர்றதுமே வந்துட்டு நான் நம்பிக்கையில் ஒரு கிழமையில வந்துட்டு வருமான்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் வந்து பெருசா நம்பையில. அப்ப எனக்கு வந்து திடீரென்று ஒரு கோல் வந்துச்சு, தம்பி உங்களுக்கு வந்து ஒரு gift வந்துருக்கு ஐயா, ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு, வந்து எடுப்பீங்களோன்னு கேட்க. எனக்கு நெஞ்சுக்கு தண்ணி இல்லையா, காஞ்சி போச்சு, எல்லாம் காஞ்சி போச்சு.
என்ன காஞ்சி போச்சு.
வெள்ளாண்டா
சரி போய் அடிக்க போனதில் உடைஞ்சுவோம்.
அப்போ சரி என்று அந்த அண்ணா கோல் பண்ணி சொன்னார், ஓ அந்த அண்ணாமே வந்துட்டு கோல் பண்ணி சொன்னார், தம்பி உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு ஐயா, நீங்க வந்து எடுப்பீங்கன்னு. நான் சொன்னேன் சரி என்ன வாரம்னு சொல்லி. நான் உடனே கேட்டேன், அண்ணா எந்த எண்ணத்துல இந்த அண்ணா வந்துக்குன்னு சொல்லி. அந்த அண்ணா சொன்னா தெமுன்னு சொன்னோடனே அப்படியே சொர்க்கமே என்றாலும் என்ற மாதிரி வந்துட்டு அப்படியே பறந்து கொண்டு போறேன். நான் அப்படி கனவுல காண்றேன், ரெண்டு போனேன் நான் கையில வச்சிருக்கேன், ஏர்போர்ட் வந்து காதுக்கு இருக்குது ரெண்டு கனவுல வந்து பக்கண்டு.
ஆமா, இதை செய்யறேன்னு தெரியாம போச்சு.
அதுதான் அப்படியே வந்து வானத்துல வந்துட்டு பறந்து கொண்டு போற மாதிரி கிடக்குது.
அதான் வாழ்க்கை கனவா மாறுறது எப்படின்னு பார்ப்போம்.
ம்
அப்படி இருக்க வந்துட்டு அந்த அண்ணா கேட்டோன்னு பெரிய ஒரு சந்தோஷமா போயிட்டு நான் கைந்த நான் கூட்டி வந்து போன் நான் நம்ம எடுக்கிறாங்கன்னு சொல்லி எடுத்தது வந்துட்டு இதுக்கு தான். இதுக்கெல்லாம் வந்து 6 லட்சம் பெறுமதியான gift வந்து இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு எங்க அட்ரஸ் விஜயரட்னம் விதுசன் jaffna பொயின் பிட்டு என்று சொல்லி அடிச்சு எல்லாமே வந்து இருக்குது.
இழுத்து
ஒரு ரூபா காசு கூட நாங்கள் செலவழிக்கல, அது மூலமா வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கேன். நாங்கள் அப்ப நாங்கள் குடைச்சு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது.
ஓ உடைஞ்சுக்காங்க.
நல்ல ஒட்டு தான் ஒட்டிக்கிறது.
நல்லூர் தான் விடுகிறது.
ஆமா
அது உந்த பொறுமதியான சாமான வச்சா ஒட்டு சும்மா இல்லை.
ஆனா அவர் எடுத்து சொக்க கொண்டு கீழே போட்டார்.
அம்மா சார்.
பேச்சு நான் அந்த அண்ணாவை டிஸ்பிளே போனா என்ன செய்வீங்களே?
ஆமாம்.
ஐயோ கடவுளே, போன் தான்
சரி சரி.
போன் தான். ஐயோ இங்க முன்னுக்கு வந்து அந்த இயர்போர்ட்டை காட்டுவோம் என்னங்க.
ஆ ம்.
இங்க பார்த்தா தெரியும், இதுதான் வந்துட்டு அந்த இயர்போர்ட்டுன்னு சொல்லி காதுக்கு வந்துட்டு வைக்கிறது. இப்ப பெரிய gift நாங்க உடனே, ஓ பெரிய gift நாங்க உடனே எடுத்து காட்டக்கூடாது.
அதுக்கு உடைச்சி காட்ட என்னது? ஓ, உடைச்சு காட்டு.
அப்ப இதை நாங்க வந்து காட்டும். இதுதான் வந்துட்டு ஒரு இயர்போர்ட். அந்த போனுக்கு செட் ஆகிற மாதிரி ப்ளூடூத் இயர்போர்ட் வந்து நாங்கள் அடிச்சுட்டு கோல்ல வந்து கதைக்கலாம்.
ம்.
நீங்களும் கோயில கதைக்கணும்னு சொன்னா நீங்க இப்ப
உடியடா உடியடா பாப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
யோசிப்பாங்க, நீங்க சைக்கிள்ல போறீங்க, திடீர்னு கோல் வருதுன்றீங்கள, நீங்க கேட்டு கேட்டு போன் எடுக்கல.
ஓ ஓ. ஏலா துப்புரா டக்குன்னு இங்கே அடிச்சோன்னு போனா.
இல்ல நீங்க இதுக்கு சரிக்கிட்டு போனா இப்ப கோல் வந்தா இப்ப நீங்கள் உங்களோட தம்பி எடுக்க தம்பி வேண்டா பக்கம் கோல் போகும் காதுக்கு ஹலோ ஒன்று கதைச்சு ஒன்று போகலாம் ரோட்டால்.
ஆ. ஓ ஓ. சரி. ஓ.
அப்படியான இதுல வந்துட்டு இது வந்து யூஸ் ஆகும். அப்ப நான் உடைச்சு பார்ப்பேன்.
உடைச்சு பாப்போம்.
ஓகே, நான் நினைக்கவே இல்லை, நான் நினைச்சு கூட பார்க்கல இப்படி வருமான்னு சொல்லி வந்து இதெல்லாம் வாங்குறேன்னு சொன்னாங்க. இங்க வந்துட்டு அப்படி ஒரு 5000 6000க்குள்ள இது வாங்கினா வேணும், அவ்வளவுதான்.
அது அவ்வளோ.
இல்ல 5000 தான் சும்மா கிடைச்சிருக்கல எங்களுக்கு, அதான பெரிய விஷயமே.
அது அப்படின்னா சும்மா இறக்காண்டு
பல்லு கொஞ்சம் கடி கூடாதாமே.
அம்மா மாட்ட கொடு.
பல்லு கடி அம்மா மேல குடிக்கலாம் ஏனுங்க.
அவன் தப்பி தப்பி விட்டுருவான்.
இங்க பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு ஒரு கனவுன்னு சொல்லணும் இதெல்லாம். என்னன்னு சொன்னா நாங்க புதியா வந்துட்டு வந்திருக்கன்றதுக்கு ஒரு பெரிய விஷயம், நாங்க எதிர்பார்க்காத ஒன்று வந்துட்டு நடந்திருக்குது. உண்மைக்குமே கனவுல கூட வந்து நான் நினைக்கலன்னு.
கண்ணாடிக்கு
அம்மா கண்ணாடியில அம்மா, ஓஹோ சாச்ச சாச்ச இங்க என்னடா அப்பா மோமெல்லாம் தெரியுது.
ம்.
இங்க பாருங்க, மோமெல்லாம் கிட்ட கொண்டு காட்டுறாங்க அப்படியே.
இதை கொண்டு பழைய காட்டு.
இங்க பாருங்க, மோம் எல்லாமே வந்து தெரியுது. இங்க பாருங்க, இது வந்து சார்ஜர் கேபிள் ஒன்று தந்துருக்கணும். அப்படி வந்துட்டு புத்தகம் எல்லாம் கிடக்கு. இங்கே புரண்டி கார்டு, புரண்டி கார்டுலாம் கிடக்கு.
கட்டும் குழந்தை காட்டு.
இது எப்படி யூஸ் பண்ணணும்ன்ற மாதிரி எல்லாம் வந்துட்டு எடுக்காங்க வெளியால கிடக்கட்டும். இங்க பாருங்க, புரண்டி கார்டுல இருந்து எல்லாமே வந்து கிடக்கு. 6 லட்சம் பெறுமதிக்கு இது ஒரு வகையால பிரயோசனமா கிடைக்குது தானே.
ம்.
இது கவனம் உங்க, இது கொண்டே விதானியம் மாட்ட சைன் பண்ணணுமா, கவனம் கவனம்.
ஓகே ஓகே.
இது தாங்கம்மா. இங்க பாருங்க, இதுக்கு தான் வந்துட்டு இதுதான் வந்துட்டு எங்களுக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம். இதுக்கு வந்துட்டு பாட்டு கேட்கலாமாம்.
திறவன்
ம்.
இங்க கண்ணாடி உரிக்கலாம், உரிப்பம் மேல கிடக்கட்டும் எனக்கு கிடக்கட்டுமே.
அது கிடக்கணும். ம்.
அம்மா இங்க கவனம் கிட்ட கொண்டு காட்டு. நமக்கு வந்து பார்க்குற நீங்கள் எங்க போறீங்க? இங்க பாருங்க, கிடக்கட்டேங்க.
தூரம் தூரம்.
இங்க பாருங்க, ஒன்றுமே இல்லைங்க, அதுக்குள்ள ஒன்றுமே இல்லை. இதை தூக்கி இதுக்குள்ள வைக்கிறதுக்கு அதற்குத்தான் நாங்கள் இதை கொண்டு வந்தாங்க. சரியோ, இது வந்து இப்படியே சார்ஜ் போடுறதுங்க வச்சு ரெண்டு சொன்னாங்க.
உதவி உண்டு தானே. ம்
ஆனா வெள்ளை கலர்ல கிடக்க நாங்க சார்ஜ்.
ம்
இது வந்து சார்ஜ் ஆட்டோமேட்டிக்காக வருமுங்க.
ம்.
ம்
அமர்த்தா உடஞ்சிடும் தெரியாது வேண்டாம்.
இது மாறி வந்துச்சு. இது வந்துட்டு இங்கால் பக்கம் ரைட். நீங்கள் இப்போ எங்கேயும் போகிறேன்னா சொல்லுங்க, நான் தந்து விடணும் உங்களுக்கு.
ஓ சரி. அது கிடக்கு தான் போய் சொல்கிறேன்னு தந்துடுங்க.
ரைட். இங்கே பாருங்க முன்னுக்கு லைட் எல்லாம் பார்த்து.
பற்றி இந்த பெட்டியும் கொண்டு போகணுமே.
இந்த பொட்டி கொண்டு போகாட்டி வேலை செய்யாது.
அப்போ பெட்டியை பொறுமையாக வைக்கணும்.
பெட்டியை காலத்தில் கட்டி போட்டு
பாப்பா
ஓஹோ
தொங்க விடணும். இங்கே பாரும்மா சார்ஜ் எல்லாம் போது இங்கே ரெண்டு ஏர்போர்ட்டுக்கு வந்து சார்ஜ் இருக்கு.
என்னண்டு
நாங்கள் சார்ஜ் பண்ணி வைக்கிறது. இப்போ அந்த மனு சொன்னால் நாங்கள் சார்ஜ் போடலாம். மற்றது வந்துட்டு இப்போ இதில் எங்கள் ஃபோனுக்கும் சார்ஜ் இல்லாட்டி இதில் சார்ஜை கொழி போட்டு ஃபோனுக்கும் சார்ஜ் ஏற்றலாம். அப்படியான சிஸ்டம் தான். இங்கே பாருங்க, இதில் வந்துட்டு இங்கே லைட் எல்லாம் பார்த்து கொண்டு வந்து காட்டு ஒன்று பஞ்சு
என்னென்ன இருந்தாலும் வெற்றி தான்.
அப்போ உடுக்கு 5000 புறமாதி சொல்கிற கூடையில் வரும்.
போகிறான். கூட வரும் கூட வரும். இது வந்துட்டு கொஞ்சம் ஒரு 8,000 9,000 கிட்ட வரும் இது ஒரிஜினல் விலை. நான் பார்க்க வந்து இந்த கலர்லாம் நான் இருந்து பார்த்தேன். இந்த கலர்லாம் வந்துட்டு பார்த்தேன்னா நான் வந்திருக்கிறது வந்துட்டு வெள்ளை கலர். அந்த தெமு ஆப்புக்குமே வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷம். நன்றி அம்மைக்குமே. எதிர்பாராத ஒன்றை வந்துட்டு நான் இன்றைக்கு கிடைச்சிருக்கு.
இதுதான் போனேன்.
என்னதான் வந்துட்டு ஃபோன் இங்கே பாருங்க, ஃபோனுமே வந்துட்டு வந்திருக்கு எங்களுக்கு. அதாவது வந்துட்டு சாம்சங் கலர்ஸ் S25 அல்டான். உண்மைக்கு நான் வந்துட்டு ஒன்றையுமே யோசிக்கல. நான் வந்து எடுத்த கையோடய வந்து கொடுத்தேன்டா. நான் காசுக்கு வாங்குறேன்னு சொன்னா 3 லட்சம் ரூபா கிட்ட வந்துட்டு வேணும் ஃபோன். அதாவது 2.50 அப்படியே வேணும்னு நினைக்கிறேன் அந்த ஃபோன் பண்ணுறேன்டா. அப்போ நான் நினைச்சேன் அம்மாக்களையும் வந்து காசு கேட்கல தானே, இப்போ ஃப்ரீயாக வருதுன்னு நாங்கள் ஆர்டர் பண்ணி விடணும்னா நான் யோசிச்சேன். நான்
அம்மாக்கள் எங்க அம்மா இருந்தாலும்
நல்ல
நல்லா யோசிச்சேன். என்னன்னு
ஆர்வம்.
ம் ஆமாம்.
சொன்னா அம்மாக்கள் கொஞ்சம் பிரயோசனமா இருக்குமல்லோ வந்துட்டு நான் வீடியோ எடுக்கலாம்னு சொன்னா அதை சூஸ் பண்ணலாம்னு சொன்னா எடுத்து நான். ஆனால் எடுத்த கையோட தான் வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய ஒரு மன வருத்தமா போச்சு.
ஏ
இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்க இப்போ உங்களுக்கும் இதுவும் நெஞ்சுக்கு செய்த மாதிரி இருக்கும் பாருங்க.
ஏ இல்லை அப்படி ஒன்றும் இல்லை இல்லை இல்லை.
தெரியாது. இங்க பாருங்க, நான் காட்டுறேன் பிளேயர்.
ஆ
மன வருத்தமாக.
ஏ எடுக்க கவுந்தி என்ன
ஐயோ, இது வெறும் போன் கவருக்கோ.
அந்த போன இந்த கவரு.
ஓ
அப்போ கவரை போன் எடுத்து போட்டு போடலாம்.
போனை போடுக்கிறது உண்மைக்கு வந்துட்டு
எடுக்கிற நேரம் போடுறானே
சரி, இன்றைக்கு கவரண்டா இன்றைக்கு ஒரு நாளைக்கு ஒரு போகணும் இந்த கையில வருந்தானே. அப்ப அதுக்கு உதவும்.
அதாவது வந்துட்டு S25 அதாவது அந்த மாடலுக்கு தான் வந்து இந்த கவர் வந்து செட் ஆகும். அந்த போனுக்கான கவர் தான் வந்துட்டு வந்தது. ஆனால் வந்துட்டு நாங்கள் நினைச்சது வந்துட்டு அந்த அவசரத்தில் செஞ்ச வேலை தான். அதான் சொல்றது, என்னவா இருந்தாலும் சிந்திச்சு செயற்படணும்னு சொல்லி நான் வந்து அந்த அவசரத்தில் வந்து இது டைம் முடிய போகணுன்னு வந்துட்டு ஃபோன் தானே வருதுன்னு ஆர்டர் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ண அப்புறம் தான் நம்ம அதில் இங்கிலீஷில் எழுதியிருந்த வாசிச்சு பார்த்தோன்னா ஃபோன் கேஸ் தான் வந்துட்டு இருந்ததுங்க.
அது பரவாயில்லை.
நான் அந்த கேஸ் இருக்குல்லோ,
அது அது எங்களை முட்டாள்தனம். கேசண்டதை விட்டுட்டு போகணும் வாங்க.
இல்லை இல்லை ஃபோன் கேஸ் என்ன இருந்தது, நான் அதை வாசித்தேன்.
ம்
ஃபோன் அண்ட் காசு இருந்துச்சு
ஓ
நான் காசு காசப்பட்டுட்டேன்.
பக்கண்டு. அது வந்துட்டு கே அது தெரியும். அப்ப நான் என்னடா இது தெரியும் பக்கண்டு வந்துட்டு அந்த
ஓ
அவசரம்.
அவசரத்துல வந்து கொடுத்து விட்டேன். அதால வந்துட்டு போன் கவர் வந்து வந்திருக்குது. மற்றது வந்து என்ன மோண்டி இருக்கு, அது ஒரு வேளை வந்துட்டு போனா இருக்கலாம். ரெண்டு கிடக்குது, அது ஒரு வேளை வந்துட்டு போன் கவரா இருக்கலாம்.
ஆ பாரு. சரி. ம்
சரி, போன் கவரா இருக்கலாம், போனா இருக்கலாம்.
ம்
இதை கவனமா வைங்கம்மா, ஒரு வேளை வந்து தேவைப்படும் எங்களுக்கு. மற்றதை பார்ப்போமா. மற்றது நான் இது வந்துட்டு ஆஷ் கலர்ல கொடுத்தபடி, நீல கலர் கொடுத்தபடி, மற்றது என்னென்ன கொடுத்தேன், கருப்பு கலர்ல போன்ல கொடுத்தேன் நான்.
ம் சரி.
இங்கே கருப்பு கலர் போன பாருங்க.
ஐயோ, இதுக்கு பதிலாக வேறு சாமான்லாம் ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்ல நல்ல சாமான்லாம் கிடந்தேன்.
சரி, ஏதோ
இங்கே இதுவுமே வந்துட்டு ஆல்டாண்ட கவர் தான்.
எல்லாம் நன்மைக்கு.
இதுவுமே வந்து ஒரு ஃபோன் கவர் தான். ஆனால் நினைச்சது என்னவோ நடந்தது என்னவோ. இதுக்கு பாட்டு கிடக்குவாங்க எனக்கு ஏற்ற மாதிரி. இதுவாங்க. இதுவுமே வந்துட்டு அந்த ஃபோனுக்கான நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை,
அதுதான் பாட்டு, நினைப்பதெல்லாம் நடந்து.
கவர் நல்ல வைரமாக கிடக்கு.
இது மூன்று.
நடப்பதையே அறிந்து விட்டால். இது வந்துட்டு S25 இந்த அல்ட்ரா ஃபோன் கவர் தான். இங்கே பாருங்க. ஆனால் நல்ல ஒரு கவருங்க, இது ஒரிஜினல் கவர் ஆகும். அதான் வந்துட்டு அந்த விலை நமக்கு வந்து இந்த கவர்ன்ற விலை வந்துட்டு இங்கே இதை காசுக்கு அப்படி ஒரு 2000 2500 ரெண்டு கவர் 5000 ரூபா. அந்த 5000 ரூபாய்க்குமே வந்துட்டு நல்ல நல்ல சாமான்லாம் கிடந்தது. அந்த கவர் கட்டர், தாடியல் வந்துட்டு வலிக்கிற மாதிரி கட்டர், மற்றது வந்துட்டு சுடுதண்ணி போத்தல்கள், மற்றது ரிங்ஸ் கரைக்கிற மிஷின்கள் எல்லாமே வந்து நிறைய இருந்தது.
ம்.
நாங்கள் வந்துட்டு அந்த அவசர புத்தியில வந்துட்டு ஆர்டர் பண்ணி விட்டோம்.
சரி, இப்பொழுதுதான் பேசுவீங்க தான்
இதுதான் வந்து வந்திருக்கு.
சரி, இப்ப என்ன செய்யன்னு சொன்னா
தேவைதான் அனுபவமும்.
ஒரு அனுபவம் தான் எனக்கு.
இதோடையாவது ஏமாந்து பட மாட்டேன். இனிமேல் எல்லாம் நல்லதா நடக்கும் நினைப்போம்.
நான் ஆனா உண்மைக்கு வந்து எந்த முயற்சிக்கு இது கிடைச்சது நான் பெரிய விஷயம் நான் சொல்லுவேன். என்னன்னு சொன்னா எல்லாருமே
ஏன் இப்போ நீ முயற்சி எடுத்ததுக்கு இப்போ சும்மா இல்லையே.
வந்து செஞ்சு பார்த்துட்டு உடனே உடனே விட்டுட்டு என்னன்னு சொன்னா இது வந்துட்டு வராது வராதுன்ற மாதிரி அதை கையை விட்டுட்டேன்.
கையை விடுவோம்.
நான் என்ன யோசிச்சேன், இது வந்து என்னவோ ஒரு வகையில வந்துட்டு ஏதோ காரணம் இருக்கிறது தான் கொடுத்துருக்காங்க, அதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி தான் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்.
ம்.
நான் அது வந்து சக்ஸஸாக வந்து ஃபோன் கால் எல்லாம் வந்து கிடைச்சிட்டு மிக பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் எனக்கு. உண்மைக்கு நான் எதிர்பார்க்கல இப்படிலாம் பெருமான்னு சொல்லி இது வந்தது எங்களுக்கு பெரிய விஷயம். ஒருவேளை வந்துட்டு இப்போ நான் ஃபோன் எடுக்கிறேன்னு சொன்னா ஃபோனில் கடைகளை வேண்டேன்னா கவர்லாம் விலை கூட தான் இருக்கும்.
பின்ன
ஆனால் இதெல்லாம் வந்து நான் வச்சிருந்தேன்னு சொன்னா ஒரு நேரத்தில் வந்து பிரியோசனமாக இருக்கும். என்னம்மா இப்போ இது நான் சொன்னதான் தாமதம் தம்பி அப்படி திருப்பி காட்டுறேன்.
ஆ
ஒரு மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை, காட்டுறா காட்டு காட்டு காட்டு. இங்கே காதுக்கு எல்லாம் வச்சு பார்க்குறேன், ஃபோனில் கனெக்ட் பண்ணி போட்டு.
அவன் கணக்கு பண்ணி பார்ப்பான், அவன் வேலையை
சரி அம்மா, உண்மைக்கு வந்து நீங்களுமே யாராச்சும் இப்படி யாராச்சும் மோட்டர் வந்தால் நீங்கள் செஞ்சு பாருங்க. அதாவது வந்துட்டு இப்படியான ஆன்லைன் ஷாப்பில் வந்துட்டு நீங்கள் அடிச்சு பாருங்க. ஓகே, அப்போ வந்துட்டு நீங்களுமே யாராச்சும் இப்படி ஆன்லைன் ஷாப்பில் வந்துட்டு இப்படி ஃப்ரீயாக வந்து கிடைக்குதுன்னு சொன்னால் நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்கும். அதாவது ஒரு நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க. என்னன்னு சொன்னால் இப்போ சில சில ஆப் வந்து ஹேக் பண்ணுவாங்க, அந்த அக்கௌண்ட் எல்லாம் ஹேக் பண்ணி காசுல வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியானதுக்கு போவாங்க. இந்த தெமு போயிட்டு அடிச்சு பார்த்தோன்னா அதில் கொஞ்சம் எல்லாருமே வந்து ஆர்டர் பண்ணி கிடைக்குதுன்னு சொல்லுவேன். சீனால இருந்து வந்தால் பாரதாம சீனால இருந்தால் வந்துருக்கு இந்த சாமான் எல்லாம் அவ்வளோ.
எவ்வளோ தூரத்தில் இருந்து வந்திருக்கு என்ன
ஆனால் ஒரு ரூபா காசு இல்லை, டெலிவரி காசு ஃப்ரீயாக தான் வந்து எல்லாம் கிடைச்சதுக்குமே பெரிய சந்தோஷம். கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து நன்றி.
கண்டிப்பாக
நீங்களும் வந்து போகிறேன்னு சொன்னால் அதை கொண்டு போங்க. என்னங்கோ கயிறு ஒன்று கட்ட போகணும் இப்போ வேண்டி கட்டி போட்டு குளத்துல போட போகணும்.
ஓ கொண்டு வேண்டும் கண்டு பெரிய காராக போடும், மொத்த காராக.
லைட் பத்துற மாதிரி லைட்டும் பத்து முடியும் கழுத்து ஃபுல்லாக.
ஆ மொத்த காராக கட்டு பெட்டா.
ஆ ஓ சரி. அப்போ அம்மாவுக்குமே வந்துட்டு பெரிய சந்தோஷம் என்னம்மா, நான் இப்போ கிடைச்ச சந்தோஷம் இல்லை.
சரி, இப்ப என்னவோ சரி, இதை நாங்கள் தோல்வி என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது.
ஓ வெற்றி தானே, என்ன உரிக்காதமே.
இது ஒரு படி மே இனி அடுத்தடுத்தபடி நல்லதா வருமென்று நினைக்க வேண்டியதுதான்.
கண்டிப்பா ஓகே, பெரிய சந்தோஷம். நானுமே வந்துட்டு எதிர்பார்க்காம வந்துட்டு என்ன கிடைச்சிருக்குது என்ன.
அதை விட கொஞ்சம் முயற்சி செய்து பார்த்துருக்கு என்ன மாமா,
கண்டிப்பாக
கண்டிப்பா வந்து செஞ்சு பார்த்தேன்.
எல்லாரும் கைவிடைக்க தான் செய்து பார்த்து.
அது என்ன கடைசி நிமிஷத்துல கூட ஒரு 2-3 அனுப்பி செய்யணும். கடைசி நடந்து போகணும். நான் எல்லா இடம் ஃபோன் பண்றேன் வேண்டி ஒரு மாதிரி செஞ்சுட்டேன். அப்ப நீங்கள் கொஞ்சம் மன வருத்தமா இருக்கிற மாதிரி கிடக்கு. என்னதுக்காங்க நல்ல சந்தோஷம்.
இல்லை, என் பலி சந்தோஷம். ஓ ஏன்னு யாரும் உடனே விளந்து போயில்லையே, நல்லா தானே வந்தது.
காசு மணியா போயில டைம் தான்.
ஒன்று 10 நூறத்துக்கு பார்க்க போனால் இன்றைக்கு 10,000க்கு மேலே இருக்குது.
அதாவது ஒரு 10 நிமிஷம் வேஸ்ட் ஆகிருக்கு மேடம். 10,000 வந்து கிடைச்சிருக்கு, அது பெரிய சந்தோஷம்.
ம்
ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஆரம்பத்தில் தமிழில் பார்த்தாக்களுக்கெல்லாம் வந்து தலையெல்லாம் முறைச்சி மண்டியெல்லாம் எரிஞ்சிருக்கு மேனே. 6 லட்சத்துக்கு சும்மா கிடைச்சிட்டு.
சும்மா.
ஆனால் கடைசியில் பார்க்க உங்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றம் இருந்திருக்கும், மன்னிச்சு கொள்ளுங்க. இது வந்து நான் முடிச்சு கொள்ளும். சென்னைக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கூடிய சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடிச்சு கொள்வோம். பாய்.